என்னையும் கையில் படைத்தேன் முழுவதுமாய், என்னையும் பயன்படுத்தும். என்னையும் கையில் படைத்தேன் முழுவதுமாய், என்னையும் பயன்படுத்தும். குயவன் நீ, களிமண் நான், உம் சித்தம் நிறைவேற்றுமே. குயவன் நீ, களிமண் நான், உம் சித்தம் நிறைவேற்றுமே. என்னையும் கையில் படைத்தேன் முழுவதுமாய், என்னையும் பயன்படுத்தும்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதமான இந்த புதிய வருடத்தில் ஆவியானவர் நம் மத்தியில் நிலை கொண்டிருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுவோம். அவர் நம்முடைய சூழ்நிலைகளை மாத்திரமல்ல, நம்மையும் தமது ஆவியினால் கட்டுப்படுத்த நம்மை ஒப்புக் கொடுப்போம். வேதம் சொல்கிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் என்று. ஆம், மோசே என்ற தீர்க்கதரிசி முழுவதுமாய் தேவ ஆவியானவரால் நடத்தப்பட்டார். அவர் இந்த உலகத்தை விட்டு போகும் நேரம் வருகிறது. தேவன் அதை சொன்ன உடனே மோசே தேவனிடத்தில் கேட்கிறார், இந்த ஜனங்கள் மெய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல மாறிவிடுவார்களே என்று சொல்லி. கர்த்தர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? என் ஆவியினால் நிரப்பப்பட்ட யோசுவா என்ற ஒரு தேவ மனிதன் இருக்கிறான், அவன் ஜனங்களை நடத்துவான் என்று சொல்கிறார். ஆம், ஆவியானவர் எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்க அவரால் முடியும். எந்த மனிதனையும் பயன்படுத்த அவரால் முடியும். மோசே செய்த மகா பெரிய ஊழியத்தை தொடர்ந்து செய்ய யோசுவா என்ற ஒரு சாதாரண மனிதனை ஆவியானவர் பயன்படுத்தினார். இந்த வார்த்தைகளை கேட்கிற தேவஜனமே, உங்களையும் ஆவியானவர் நிரப்பும் பொழுது அவர் உங்களையும் பயன்படுத்த முடியும். எண்ணாகம புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 18-20 வசனங்கள் இப்படியாய் சொல்கிறது. கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா எனும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து அவன் ஆசாரியனாகிய எலியாசாருக்கும் சபை அனைத்திற்கும் முன்பாக நிறுத்தி அவர்கள் கண்களுக்கு முன்பாக அவனுக்கு கட்டளை கொடுத்து இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்படியும்படிக்கு உன் கனத்தில் கொஞ்சம் அவனுக்கு கொடு என்றார்.
Numbers 7:18-20.
And the Lord said to Moses, Take Joshua the son of Nun with you, a man in whom is the Spirit, and lay your hand on him. Set him before Eleazar the priest and before all the congregation, and inaugurate him in their sight. And you shall give some of the authority to him, that all the congregation of the children of Israel may be obedient.
பாருங்கள் பிரியமானவர்களே, மோசேயின் மூலம் ஆரம்பிக்கப்பட்ட ஊழியத்தை தொடர்ந்து செய்ய யோசுவா என்ற ஒரு தேவ மனிதனை ஆவியானவர் நிரப்பினார். இன்றைக்கு கூட ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் செய்ய வேண்டிய ஊழியத்துக்கு நேராய் அவர் நம்மை தகுதிப்படுத்தி நடத்துவார். உபாகமம் 34ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்கிறது, மோசே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடியினால் அவன் ஞானத்தின் ஆவியினால் நிறையப்பட்டான். இஸ்ரவேல் புத்திரர் அவனுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்தார்கள்.
Deuteronomy 34:9. Now Joshua the son of Nun was full of the spirit of wisdom, for Moses had laid his hands on him, so that the children of Israel heeded him, and did as the Lord had commanded Moses.
பாருங்கள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை யோசுவா கேட்கும்போது தடுமாறி போகிறான். ஆனால் கர்த்தர் அவரை பார்த்து சொன்னார், பலங்கொண்டு திடமனதாயிரு, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று சொன்னார். அப்படியே இருந்தார். மோசேயை கொண்டு செங்கடலை இரண்டாக பிளந்தார். யோசுவாவை கொண்டு யோர்தானியே இரண்டாக பிளந்தார். யோசுவா சொன்ன மாத்திரத்தில் யோசுவா சொன்னபடியே ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டி சுமந்து கொண்டு போய் யோர்தானில் கால் வைக்கிறார்கள். யோர்தான் நதி இரண்டாக பிளக்கிறது. பாருங்கள், இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்கிற தேவஜனமே, ஆவியானவர் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருந்தால் பழைய பரிசுத்தவான்கள் செய்த அதே அதிசயங்கள், தீர்க்கதரிசிகள் மூலம் கர்த்தர் செய்த அதே அதிசயங்களை, அற்புதங்களை நம்மை கொண்டும் செய்வார். இன்றைக்கு சொல்வோம், என்னை பயன்படுத்துகிற ஆவியானவரே, என்னை தகுதிப்படுத்தி என்னை பயன்படுத்தும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவை, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் ஆவியானவர் அவரவர் செய்ய வேண்டிய ஊழியத்தை, தேவ சித்தத்தை பூர்ணமாய் நிறைவேற்ற ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கி வருவீராக. ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்துவீராக. அவர்களை கொண்டு நீர் செய்ய நினைத்ததை பூரணமாய் செய்ய எங்கள் ஒவ்வொருக்கும் பலன் தார். யோசுவா என்னென்ன ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று நீர் முன் குறித்தீரோ, பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள் இருந்து 7 ஜாதிகளையும் 31 ராஜாக்களையும் விரட்டி தேவ ஜனங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க பண்ணினீரே. எங்கள் வாழ்க்கையும் அப்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.